How many of you have given your testimony to the devil?
உங்களிலே எத்தனை பேர் சாத்தானிடத்திலே சாட்சி பகிர்ந்திருக்கிறீர்கள்?
I'm giving testimony to the devil all the time.
நான் எல்லா நேரங்களிலுமே சாத்தானுக்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
Do you know what it means? This is talking about testimony to the devil.
இங்கே சொல்லப்பட்ட சாட்சியானது சாத்தானிடத்திலே சொல்லக்கூடிய சாட்சி.
This is not telling the devil on such and such a date in nineteen eighty-five I was saved. That is not that type of testimony.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் இடத்துல இந்த இடத்துல இப்படி நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த சாட்சி அல்ல இது.
That, that you can give in the church.
அது நீங்கள் சபையிலே சாட்சி சொல்லலாம்.
What testimony do you give to Satan?
சாத்தானுக்கு எவ்விதமான சாட்சியை சொல்லுகிறீர்கள்?
I'll tell you what I tell him.
நான் அவனுக்கு என்ன சொல்கிறேன் என்று சொல்கிறேன்.
Listen, you must say this.
கவனியுங்கள், நீங்களும் இதை சொல்ல வேண்டும்.
Jesus Christ is my Lord.
இயேசு கிறிஸ்துவினுடைய ஆண்டவர்
He defeated you, Satan, on the cross,
சாத்தானே உன்னை ஆண்டவர் சிலுவிலே தோற்கடித்தார்.
and you cannot touch me anymore.
இனிமேலும் நீ என்னை தொட முடியாது, என்னுடைய குடும்பத்தை தொட முடியாது, என்னுடைய சொத்தை தொட முடியாது.
You cannot touch my family. You cannot touch my property. I resist you in the name of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உன்னை எதிர்க்கிறேன்.
That is my testimony to the devil.
இதுதான் நான் சாத்தானிடத்தில் சொல்லக்கூடிய சாட்சி.
And then also, I testify about what is true.
அதோடு கூட எது சத்தியம் மெய் என்பதையும் சாட்சி சொல்கிறேன்.
When many difficult circumstances come my way,
என்னுடைய வழியிலே அநேக கடினமான சூழ்நிலை வரும்பொழுது
and the devil tries to trouble me with the, what all is happening around me,
என்னை சுற்றிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என்னிடத்திலே சொல்லி என்னை தொந்தரவுபடுத்துகிறான்.
with pe- people troubling me in so many ways,
பல விதங்களிலே மக்கள் என்னை தொந்தரவு செய்கிறார்கள்.
I say, Lord, but you're on the throne.
ஆண்டவரே, நீர் சிங்காசனத்தில் இருக்கிறீர்.
When I, I give my testimony to the devil,
இப்பொழுது என்னுடைய சாட்சியை சாத்தானுக்கு சொல்கிறேன்.
yeah, all these things are happening, I know.
என்னை சுற்றிலும் இந்த குழப்பங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும்.
But God is still on the throne.
ஆனால் தேவன் இன்னுமா சிங்காசனத்தில் இருக்கிறார்.
<laughs> That hasn't changed.
அது மாறவில்லை.
He's still my father.
இன்னும் அவருடைய தகப்பனாய் இருக்கிறார்.
God loves me as he loved Jesus.
இயேசுவை நேசித்தது போலவே தேவன் என்னையும் நேசிக்கிறார்.
And Satan, God defeated you. Jesus defeated you two thousand years ago.
சாத்தானை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு உன்னை தோற்கடித்தார்.
And Jesus' blood has cleansed me from all my sins.
இயேசுவின் ரத்தம் என்னை எல்லா பாவங்களிலும் நீக்கி என்னை சுத்திகரித்திருக்கிறது.
What am I confessing?
நான் என்ன அறிக்கை செய்கிறேன்?
I am confessing the truth of the Word of God.
தேவனுடைய வார்த்தையிலே இருக்கக்கூடிய சத்தியத்தை நான் அறிக்கையிடுகிறேன்.
And then the discouragement will go.
அதைரியம் போய்விடுகிறது.
Satan will go.
சாத்தான் போய்விடுவான்.
You know, that's how Jesus overcame Satan.
இப்படித்தான் இயேசு சாத்தானை மேற்கொண்டார்.
Satan came to Jesus also.
சாத்தான் இயேசுவினிடத்திலே வந்தான்.
What did he do?
அவன் என்ன செய்தான்?
But the Word of God says, man shall not live by bread alone.
வேதம் எப்படி சொல்லுகிறது? மனிதன் தேவனுடைய வார்த்தையினாலே மனுஷன் அப்பத்திரம் பிழைப்பதில்லை.
The Word of God says, you shall not tempt the Lord your God.
உன்னுடைய தேவனாகிய கர்த்தரை பரிசோதிப்பாயாக, பரிசோதியாயிருப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறது.
The Word of God says, you shall worship the Lord your God alone.
உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று வேதம் சொல்லுகிறது.
He gave his testimony to Satan.
தே இயேசு சாத்தானுக்கு அந்த சாட்சியை சொன்னார்.
That is how the devil went away.
இப்படித்தான் பிசாசு போய்விட்டான்.
You and I are not better than Jesus.
நீங்களும் நானும் இயேசுவை காட்டிலும் மேன்மையானவர்கள் அல்ல.
Do what Jesus did. Quote the word of God to Satan.
இயேசு என்ன செய்தாரோ அதை நீங்களும் செய்யுங்கள். வேத வசனத்தை சாத்தானுக்கு அடிக்கோடிட்டு காண்பீங்கள்.
And do you know what it says there in Matthew?
மத்தேயுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா?
In Matthew four and Luke three?
மத்தேயு நாலாம் அதிகாரம், லூக்கா மூன்றாம் அதிகாரம், லூக்கா நான்காம் அதிகாரம்.
In Luke four rather. The devil left him for a short while.
சற்று நேரம் இயேசுவை விட்டு விலகினான் என்று வாசிக்கிறோம்.
Then he came back.
அதற்கு பிறகு மீண்டும் திரும்பி வந்தான்.
It's not, it's not written in the Bible, but he came back after some time.
வேதத்தில் அது எழுதப்படவில்லை, ஆனால் சில நாட்கள் கழித்து மீண்டும் வந்து விட்டான்.
He came back to Jesus and he'll come back to you and me.
இயேசுவிடத்திலே திரும்பி வந்தான், உங்களிடத்திலேயும் திரும்பி வருவான் சாத்தான்.
But when he came back to Satan, when Satan came back to Jesus, what would Jesus have done?
சாத்தான் சாத்தான் இயேசுவிடத்திலே திரும்பி வந்த பொழுது இயேசு என்ன செய்திருந்திருப்பார்?
Again, Jesus would have said, it is written.
மீண்டுமாய் இப்படி எழுதியிருக்கிறதே என்று இயேசு சொல்லியிருந்திருப்பார்.
Satan has no power against a person who quotes the word of God.
தேவனுடைய வார்த்தையை சொல்லி காண்பிக்கிற இடத்திலே சாத்தானுக்கு எந்த ஒரு வல்லமையும் இல்லை.
Because if there is one thing true in this world, it is the word of God.
இந்த உலகத்திலே ஒரே ஒரு காரியம் மெய்யாக இருக்குமே ஆனால் அதுதான் தேவனுடைய வார்த்தை.
So all of us must develop the habit of speaking to Satan just like we speak to Jesus.
எப்படி நாம் இயேசுவிடத்திலே பேசுகிறோமோ அதே போல சாத்தானிடத்திலே பேசுகிற பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Because it says here they overcame him by the word of their testimony.
சாத்தானை தங்களுடைய சாட்சியின் வசனத்தினாலே ஜெயித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
If Jesus spoke to Satan, I want to speak to Satan.
இயேசு சாத்தானிடத்திலே பேசியிருந்தார் என்று சொன்னால் நானும் சாத்தானிடத்திலே பேச வேண்டும்.
I want to tell him, you can't touch me anymore.
நீ இனியும் என்னை தொட முடியாது என்று அவனிடத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
Now, you know, whenever I lead a person to Christ,
எப்பொழுதெல்லாம் நான் ஒரு நபரை கிறிஸ்துவண்டை வழிநடத்துகிறேனோ
I always make them say this.
எப்பொழுதுமே அவர்கள் இதை சொல்ல முடியாது நான் சொல்லுகிறேன்.
Okay, now you have accepted Christ.
சரி, நீ இப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டாய்,
Jesus Christ is your Lord.
இயேசு கிறிஸ்துவனுடைய ஆண்டவர், இப்பொழுது சாத்தானிடத்திலே பேசு.
Now speak to Satan. You don't have to kneel down now.
மு-, மு-, இப்பொழுது முழங்கால் படியிட தேவையில்லை.
Sit down. Sit down and tell Satan, you were defeated on the cross
உட்கார்ந்து சாத்தானை பார்த்து சொல், நீ சிலுவிலே தோற்கடிக்கப்பட்டாய் இயேசு கிறிஸ்துவினாலே.
Jesus, by Jesus Christ. Jesus Christ is my Lord.
இயேசு கிறிஸ்துவினுடைய ஆண்டவர், என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது.
My sins are all forgiven. God is making everything work for my good.
தேவன் எல்லாவற்றையும் என்னுடைய நன்மைக்காக செய்வார்.
Whatever you may do, God will make it work for my good.
நீ என்ன செய்தாலும் சரி, தேவன் அதை என்னுடைய நன்மைக்காக மாற்றி விடுவார்.
You have no power over me.
என் மீது உனக்கு வல்லமை இல்லை.
The Word of God says that God makes all things work for my good.
தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் எல்லாவற்றையும் என்னுடைய நன்மைக்காக செய்து முடிப்பார்.
Quote scripture to him.
வேத வசனத்தை சொல்லி காண்பீங்கள்.
And when you quote scripture to him, he'll leave you.
நீங்கள் வேத வசனத்தை சொல்லும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
But many of us don't do what Jesus did.
ஆனால் நம்மில் அநேகர் இயேசு என்ன செய்தார் அதை நாம் செய்வதில்லை.
He quoted the Word of God. We don't quote the Word of God.
இயேசு தேவனுடைய வார்த்தையை சொல்லி காண்பித்தார், நாம் வேத தேவனுடைய வார்த்தையை சொல்லி காண்பிப்பதில்லை.
We discuss with Satan.
நாம் சாத்தானோடு கூட ஒரு we-, விவாதத்துக்குள்ளாக நுழைகிறோம்.
That is, that is what the mistake that Eve made.
ஏவாள் அப்படிப்பட்ட தவறைத்தான் செய்தாள்.
So what I want to say is this.
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால்,
Don't accept this up and down life as normal.
இந்த மேலும் கீழும் ஆ இருக்கக்கூடிய வீழ்ச்சி வெற்றி என்ற மேலும் கீழுமா இருக்கக்கூடிய வாழ்க்கை சாதாரணமானது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம்.
That is not, that, that is not God's will for you.
அது தேவன் உங்களை குறித்த தேவ சித்தமே அல்ல.
God's will is a life of continuous victory.
தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கக்கூடிய சித்தம் என்னவென்றால் தொடர்ந்து உள்ள வெற்றி வாழ்க்கை.
You know, like if I were to draw a line,
நான் ஒரு ஒரு கோட்டை போடுகிறேன் என்றால்
it's a line going upwards.
ஒரு கோடு மேல் நோக்கி போகிறது.
Now, if you look carefully in that line, there may be small ups and downs.
அந்த கோட்டிலே ஊர்ந்து கூர்ந்து கவனித்தீர்கள் என்று சொன்னால் சிறு சிறு மேலே கீழே உள்ள வளைவு நெளிவுகள் இருக்கலாம்.
If you look, look with a magnifying glass, there are small ups and downs.
பூத கண்ணாடியை வைத்து பாருங்கள், அதிலே மேலும் கீழுமாய் இருக்கக்கூடிய வளைவுகள் இருக்கலாம்.
But it's very small ups and downs.
ஆனால் மிகவும் சிறிய சிறு வளைவுகள்.
It's, it's not like the old days where up and down and up and down, not like that.
பழைய நாட்களிலே உள்ளதான உங்களுடைய கிராஃபை பார்த்தால் மேலே கீழே மேலே கீழே இப்படிதான் இருக்கும்.
Not like that.
அதுபோல அல்ல,
These are small ups and downs, but it is going up.
அதிலே சிறு சிறு வீழ்ச்சிகள் போல மேலும் கீழுமாய் இருக்கக்கூடிய வ-, வ-, வரிகள் இருக்கிறது.
So,
ஆனால் அந்த கோடு மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
we're not perfect.
நாம் பூரணவான்கள் அல்ல.
You may slip up sometimes and speak a rude word,
இங்கேயும் நாம் தவறி காரசாரமாக வார்த்தையை பேசிவிடலாம்.
but you immediately get up.
உடனடியாக நாம் எழுந்து விடுகிறோம்.
You confess it and come up.
நீங்கள் அறிக்கை செய்து மேலே வந்து விடுகிறீர்கள்.
If you don't confess it,
நீங்கள் அறிக்கை செய்யாவிட்டால் இன்னும் கீழே போவீர்கள், இன்னும் கீழே, இன்னும் கீழே.
then you'll go further down and further down, further down. Then your graph will be like this big, huge things.
அப்பொழுது உங்களுடைய வரைபடமானது மேலும் கீழுமாக இருக்கக்கூடிய வளைவு கோடுகளாக இருக்கும்.
So how to avoid these big, big dips in our life?
நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மிகப்பெரிய வீழ்ச்சிகளை எப்படி நாம் தவிர்ப்பது?
Very simple.
மிகவும் எளிது.
When there's a small slip up,
சின்ன வீழ்ச்சி ஏற்படும் பொழுதே ஒரு கெட்ட எண்ணம், ஒரு கெட்ட வார்த்தை, உடனடியாக அறிக்கை செய்து விடுங்கள்.
one bad thought, one bad word, immediately confess it. Lord, I'm sinned.
ஆண்டவரே, நான் பாவம் செய்து விட்டேன், மீண்டும் வந்து விடுவீர்கள்.
And you come up again. Then it won't keep going down.
அப்படியானால் அது கீழே நோக்கி போய்கொண்டே இருக்காது.
Every sin, small, small things, you confess it.
ஒவ்-, ஒவ்வொரு சிறு சிறு காரியங்களையும் நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருங்கள்.
So there will be small, small dips in your life, but you'll find the general graph is going upwards.
உங்கள் வாழ்க்கையில சிறு சிறு பள்ளங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக அந்த கோட்டை பார்க்கும்பொழுது அது அந்த வரைபடம் மேல் நோக்கி போய்கொண்டே இருக்கிறது.
That is the normal Christian life.
இதுதான் சா-, நாம் வாழக்கூடிய நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை, சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை.
No, nobody lives a perfectly straight life. Only Jesus lived like
யாருமே பூர்ணமான நேர்கோட்டு போன்ற வாழ்க்கையை வாழவில்லை. இயேசு மட்டுமே அப்படி வாழ்ந்தார்.
that. I'll give you one example.
ஒரு வா-, மாதிரி உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
In Acts twenty-three,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம்.
here's a very good example.
இங்கே நல்ல ஒரு மாதிரி இருக்கிறது.
Paul was standing before the high priest,
Pavul எங்கே பிரதான ஆசாரியனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார்.
and he said in verse one,
ஒன்றாம் வசனத்திலே சொல்கிறார்,
I have lived my life with a perfectly good conscience before God up to this day.
இந்த நாள் வரை தேவனுக்கு முன்பாக நல்மன சாட்சியோடே நான் நடந்து வந்தேன்.
What is the difference between perfectly good conscience and perfect victory?
பூர்ண வெற்றிக்கும் பூர்ண நல்மன சாட்சிக்கும் என்ன வித்தியாசம்?
Big difference.
பெரிய வித்தியாசம்.
Perfect victory means I have never fallen even once in my life till this day.
பூர்ண வெற்றி என்று சொன்னால் இதுவரை என்னுடைய வாழ்க்கையில ஒரு முறை கூட நான் விழவே இல்லை, வீழ்ச்சி அடையவே இல்லை.
The only person who can say that is Jesus Christ.
அது போன்று சொல்வதற்கு ஒரே ஒரு நபர் தான் உண்டு, அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
Paul says, I'm not perfect in Philippians three.
Pavul பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் நான் இன்னும் பூர்ணமான அல்ல என்று சொல்கிறார்.
But he said, I've lived with a perfectly good conscience.
ஆனால் பூர்ணமான நல்மன சாட்சியோடு கூட வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்.
Perfectly good conscience means as soon as I slip up, I confess it and come back.
பூர்ண நல்மன சாட்சி என்று சொன்னால் என்ன?
நான் வீழ்ச்சி அடைந்த உடனே அறிக்கை செய்து சரி செய்து விடுகிறேன்.
That is like if I buy something from a shop,
அது எதற்கு ஒப்பா இருக்கிறது? கடையில போய் ஒரு பொருளை வாங்குகிறேன்,
say, toothpaste.
பற்பசை, எனக்கு டூத் பேஸ்ட்டை தாங்க,
Please give me toothpaste. I have to pay him twenty rupees.
நான் இருபது ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கிறது.
But I am in debt for about half a minute.
நான் அரை நிமிஷம் இப்பொழுது நான் கடனாளியாய் மாறிவிட்டேன்.
You understood?
புரிந்து விட்டதா? போய் பேஸ்ட் இந்த கையில வாங்குறீங்க,
I have not paid him yet.
இன்னும் காசை கொடுக்கல.
It takes half a minute for me to take the money out of my pocket.
காசை என்னுடைய பர்ஸ்ல இருந்து அல்லது பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுப்பதற்கு அரை நிமிஷம் ஆகிறது.
For half a minute, I am in debt.
அந்த அரை நிமிஷம் நான் அந்த இருபது ரூபாய்க்கு கடனாளி, கடன் பட்டிருக்கிறேன்.
The graph has gone down. I'm in debt.
அந்த கிராஃப் வந்து கீழே போய்விட்டது. நான் கடன் இருபது ரூபாய் கொடுத்து விட்டேன், மேலே வந்து விட்டது, கடனே இல்லை.
But I pay him the twenty rupees. I'm up again. No debt. Now, on the other hand, if you go to a shop and you say, I will take credit and I'll pay you at the end of the month.
அதற்கு மாறாக ஒரு கடைக்கு போகிறீர்கள், நான் கடனுக்கு பொருட்களை வாங்கிவிட்டு இந்த மாதம் முடிவிலே கட்டி விடுகிறேன் என்று சொல்கிறீர்கள்.
I buy the toothpaste and I buy the rice and I buy various things and my graph is going down, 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 down. I'm in terrific debt by the end of the month.
அரிசி அரிசி வாங்குகிறேன், டூத் பேஸ்ட் வாங்குகிறேன், சோப்பு போடுற ஜாமான்கள்லாம் வாங்குகிறேன். அது கடனுக்கு வாங்கி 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 இப்பொழுது அந்த கோடானது நேராக கீழே போய்விட்டது. இப்பொழுது கடன் அதிகமாகிவிட்டது.
Now, even if you do that in a shop, don't do it with God.
நீங்க கடையில போய் அப்படின்னு கணக்கு வைத்து வாங்கினாலும் கூட பரவாயில்லை, ஆனால் தேவனிடத்தில் அப்படி செய்யாதிருங்கள்.
With God, don't accumulate your debt.
தேவனிடத்திலே உங்களுடைய கடனை குவிக்க வேண்டாம், சேர்த்து சேர்ந்து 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 விட வேண்டாம்.
Don't even wait till the end of the day and say, Lord, these are all the sins I committed today.
அந்த நாள் கடைசி வரை காத்திருந்து, ஆண்டவரே இந்த நாளைக்கு காலிலிருந்து இந்த பாவம் எல்லாம் செய்து விட்டேன் ஆண்டவர் என்று சொல்ல வேண்டாம்.
Even as soon as you sin, one bad thought, stop.
பாவம் செய்த உடனே ஒரு கெட்ட எண்ணம், நிறுத்தி விடுங்கள்.
It takes only five, ten seconds. Lord, I'm sorry, I slipped up there.
ஆண்டவரே ஆண்டவரே இங்கே நான் வழுக்கி விழுந்துட்டேன் ஆண்டவரே, இங்கே வீழ்ச்சி அடைஞ்சிட்டேன், என்னை சுத்திகரிங்க ஆண்டவரே.
Cleanse me.
பத்து Second தான் ஆகுது.
Come up again. Then these graphs will be very, very small.
அப்பொழுது இந்த கோடானது அதில் உள்ளதான வளைவு நெளிவுகள் மிகவும் சிறிதாக இருக்கும்.
Say you spoke to your wife a little sharply.
மிகவும் கூர்மையாக அல்லது கடினமாக மனிதனிடத்திலே ஒரு வார்த்தை பேசிவிட்டீர்கள், ஒரே ஒரு வார்த்தை பேசிவிட்டீர்கள்,
Just one word. And immediately you realize, hey,
உடனடியாக உணர்ந்து உணர்ந்து விட்டீர்கள், ஐயோ நான் அப்படி பேசியிருந்திருக்க கூடாதே.
I shouldn't have spoken to my wife like that. Don't wait till tomorrow to apologize to her.
மனைவியிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு நாளை வரை காத்திருக்க வேண்டாம்.
The devil will say,
பிசாசு என்ன சொல்லுவான்?
keep your dignity, your husband.
ஏய், நீ ஒரு புருஷன், உன்னுடைய கண்ணியத்தை காத்துக்கொள்.
What's dignity? That is satanic dignity.
அது என்ன கண்ணியம்? அது சாத்தான் கொடுக்கிற கண்ணியம்.
Go to your wife and say, I'm sorry I said that rude word.
மனைவிடத்திலே போய் என்னை மன்னித்து விடு, நான் இப்படி சொல்லிவிட்டேன்.
But very few husbands do it.
வெகு சில கணவன்மார்களே இப்படி செய்கிறார்கள்.
Maybe they'll do it after one week when they have a big fight, then they will apologize.
சண்டையெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை முற்றின உடனே ஒரு வாரம் கழித்து மன்னிப்பு கேட்டு சரி செய்கிறார்கள்.
But you can save those fights if you have these small Immediate confessions.
ஆனால் சிறு சிறு பிரச்சனை வரும்பொழுதே உடனடியாக அறிக்கை செய்து விட்டால் அந்த வளைவு நெளிவுகள் எல்லாம் மிகவும் சிறிதாகத்தான் இருக்கும்.
Do you speak rudely to a servant in your home?
உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரன் வேலைக்கார இடத்திலே காரசாரமாய் பேசிவிட்டீர்களா? கண்ணிய குறைவாய் பேசிவிட்டீர்களா?
Apologize.
உடனடியாக மன்னிப்பு கேளுங்கள்.
Did you call somebody a pig or a dog or something like that?
ஏ நாயே, ஏ பன்னி என்று யாரையாவது கூப்பிட்டு விட்டீர்களா?
That is evil.
அது தீமையை தீமையானது, பொல்லாப்பானது.
Go and, apo- go and apologize.
போய் மன்னிப்பு கேளுங்கள்.
Keep short accounts with God. As soon as you sin, confess it.
தேவனோடு கூட குறுகிய கணக்கு வழக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். உடனடியாக உடனடியாக settle பண்ணிவிடுங்கள்.
That, that is the meaning of perfectly good conscience.
இதுதான் பூரண நல்மன சாட்சி என்பதனுடைய அர்த்தம்.
Not perfect victory, perfectly good conscience.
பூரண ஜெயம் அல்ல, பூரணமான நல்மன சாட்சி.
Then it says in verse two, the high priest told somebody to slap him on his mouth.
அதற்கு பிறகு இரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், பிரதான ஆசாரியன் யாரையோ ஒருவனை பார்த்து இவனை கன்னத்து வாயிலே அடியுங்கள் என்று சொன்னார், கட்டளையிட்டார்.
And Paul got angry.
பவுலுக்கு கோபம் வந்துவிட்டது.
Suddenly, he lost his temper.
உடனடியாக பவுலுக்கு கோபம் வந்துவிட்டது, பொறுமை இழந்து விட்டார்.
He said, God will, God will smite you, you whitewashed wall.
வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார்.
Do you think Paul had victory at that time?
அந்த நேரத்திலே பவுலுக்கு ஜெயம் இருந்தது என்று எண்ணுகிறீர்களா?
When they slapped Jesus on his mouth, what did he say?
இயேசுவை வாயில் அடித்த பொழுது அவர் என்ன சொன்னார்?
He didn't say, you whitewashed wall, God will smite you.
வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே தேவனை அடிப்பார் என்று சொன்ன சொல்லவில்லை இயேசு.
He said, if I said what is right, then why do you hit me?
நான் சொன்னது சரியா இருக்குமேயானால் ஏன் என்னை அடிக்கிறாய் என்று கேட்டார்.
They slapped him again.
மீண்டுமே அடித்தார்கள்.
He kept quiet.
அவர் அமைதியாக இருந்து விட்டார்.
But Paul fell.
பவுலோ அங்கே வீழ்ச்சி அடைந்தார்.
He had just said, I've, I live with a perfectly good conscience.
இப்பொழுதுதான் இப்பொழுதுதான் சொன்னார், நான் நல்மன சாட்சியோடு கூட வாழுகிறேன்.
And next moment he fell.
அடுத்த க்ஷணமே விழுந்து விட்டார்.
But as soon as he fell, he got up.
ஆனால் விழுந்த மாத்திரத்தில் உடனே எழுந்து விட்டார்.
They said, do you speak God's high priest like that?
பிரதான ஆசாரியன் எப்படி பேசலாமா என்று கேட்கிறார்கள்.
He said, oh, I'm sorry, I didn't know that that was the high priest.
ஓ, இப்ப பிரதான ஆசாரியன் எனக்கு தெரியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறார்.
Because God's word says, you shall not speak evil of a ruler of your people.
உன்னுடைய ஜனங்களுடைய ஆளுநரை நீ தீமையாய் அதிபதியை தீது சொல்லாயாக என்று வேதம் சொல்லுகிறது என்று சொல்கிறார்.
And I'm sure he set things right immediately with God.
தேவனோடு கூட உடனடியாக சீர்பொருந்தி விட்டார்.
So his conscience was again perfect.
ஆகவே அவருடைய மனசாட்சி மீண்டுமாய் பூர்ணமாய் மாறிவிட்டது.
He didn't have perfect victory.
அவருக்கு பூர்ண வெற்றி இல்லை.
See that example. He fell, but he had a perfectly good conscience.
இந்த மாதிரியை பாருங்கள், விழுந்தார், ஆனால் அவர் பூர்ண நல்மனசாட்சியோடு வாழ்ந்தார்.
Because he would immediately set it right.
ஏனென்றால் உடனடியாக அவர் காரியங்களை சரி செய்தார்.
That's a wonderful way to live.
வாழ்வதற்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை.
And as we go on, those falls will become less and less in a day.
நாம் இப்படி போக போக இந்த வீழ்ச்சிகள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல செல்ல இந்த வீழ்ச்சிகள் குறைவாய்க்கொண்டே போகும்.
You know, God sees that you're very serious about every little fall.
ஒவ்வொரு சிறு வீழ்ச்சியிலேயும் நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை தேவன் பார்க்கிறார்.
And little by little, your thoughts will come more pure.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சிந்தை தூய்மையாய் மாறுகிறது.
You'll have more control over your words.
இப்பொழுது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளிலே உங்களுக்கு அதிகமாக ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது.
Why? Why?
ஏன்?
Because God is helping you.
தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறார்.
Because He's seeing that you are so serious about sin in your life.
உங்களுடைய வாழ்க்கையிலே பாவம் என்று வரும்பொழுது அது அதிக சீரியஸாய் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை காண்கிறார்.
And he, then you will experience God is always leading us in victory.
அப்பொழுது கிறிஸ்து எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார் என்பதை உணர்வீர்கள்.
And I can tell you from my experience, you will never be discouraged in your life.
என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு காலம் நீங்கள் சோர்வடையவே மாட்டீர்கள்.
You'll never be in a bad mood, even one moment of your life.
உங்களுடைய வாழ்க்கையில ஒரு க்ஷணம் கூட நீங்கள் நீண்ட முகத்தை வைத்துக் கொண்டிருக்க மாட்டீர்கள்.
Because God's Holy Spirit will send forth the aroma of Christ through you.
தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மூலமாக கிறிஸ்துவின் நற்கந்தமான வாசனை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்.
If you slip up with a bad thought,
ஒரு கெட்ட எண்ணம் வந்து வீழ்ச்சியடைந்தால் உடனடியாக அறிக்கை செய்து விடுங்கள், சரி பண்ணி விடுங்கள்.
you immediately confess it. You said it right. And God leads you on.
தேவன் உங்களை தொடர்ந்து நடத்துவார்.
This is how we are to live.
எப்படித்தான் நாம் வாழ வேண்டும்?
And little by little, that victory becomes better and better as we go on.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெற்றி பரிபூர்ணமாய் மாறிக்கொண்டே வருகிறது.
And you find you're not falling so frequently in a day.
இப்பொழுது ஒரு நாளில் அடிக்கடி நீங்கள் விழுவு, விழு-, விழுவதில்லை.
You're not, your words, you've got more ability to control your tongue.
இப்பொழுது உங்களுடைய நாவை கட்டுப்படுத்துவதற்கு உங்களுக்கு அதிக திறன் இருக்கிறது.
And your more ability to control your thoughts.
உங்களுடைய சிந்தையை கட்டுப்படுத்த பழகிக் கொள்கிறீர்கள்.
And little by little, your life is getting better and better and better.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையானது வளர்ச்சியடைந்து மேன்மையாகிக் கொண்டே போகிறது.
And even your wife is surprised, you've become so heavenly.
இவ்வளவு பரலோக சாயலாய் என்னுடைய கணவர் மாறிவிட்டாரே என்று மனைவி ஆச்சரியப்படும் முளைக்கு விதத்திலே நீங்கள் வாழ்கிறீர்கள்.
And your husband, your husband is surprised that you have become so heavenly.
மனைவி இவ்வளவு விண்ணக சாயலை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி கணவர் ஆச்சரியப்படுகிறார்.
And your children are surprised.
உங்கள் பிள்ளைகள் ஆச்சரியப்படுகிறார்கள்.
My parents have become so heavenly.
ஓ, என்னுடைய பெற்றோர் விண்ணகத்துக்குரியவர்களாய் மாறிவிட்டார்களே.
And you suddenly begin to experience the atmosphere of heaven in your home.
உன்னுடைய குடும்பத்திலே திடீரென பரலோக சூழலை அனுபவிக்க ஆரம்பித்து விடுகிறீர்கள்.
And if you're an elder brother, the people in your church are surprised.
நீங்கள் ஒரு மூ-, மூப்பராயிருந்தால் உன்னுடைய சபையில் உள்ள சகோதர சகோதரிகள் ஆச்சரியப்படுகிறார்கள்.
Oh, what a graciousness there is in our brother now.
இப்பொழுது என்னுடைய சகோதரனிடத்தில் எவ்வளவு கிருபை இருக்கிறது,
And what an anointing there is upon his words.
அவருடைய வார்த்தையை பேசும்பொழுது எவ்வளவு அபிஷேகம் இருக்கிறது.
What wisdom he has when I go to him for some problem to give me a right answer.
சில பிரச்சனைகள் நிமித்தமாய் அவரிடத்திலே போகும்பொழுது எவ்வளவு ஞானத்தோடு கூட அதற்கு மாறு உத்தரம் சொல்லுகிறார்.
You should be like that.
நாம் அப்படி இருக்க வேண்டும்.
Sisters, don't glory that you are an older sister in the church.
சகோதரிகளே, சபையிலே நான் தான் இருக்கிறது எல்லாவரை விட மூத்த சகோதரி, வயதிலே அனுபவம் பெற்றவள் என்று சொல்லி அதிலே பெருமை, பெருமை பாராட்ட வேண்டாம்.
Don't, don't glory that, that you are the wife of an elder.
மூப்பருடைய மனைவி என்பதனாலே பெருமை பாராட்ட வேண்டாம்.
That is all stupidity.
இவைகளெல்லாம் புத்தியினம்.
There are many wives of elders who are absolutely carnal.
அநேக மூ-, மூப்பருடைய மனைவிகள் முற்றிலுமாய் மாம்சமானவர்களாய் இருக்கிற மாம்சிகமானவர்களாய் இருக்கிறார்கள்.
Nobody has any respect for them.
அவர்களுக்கு யாரும் மதிப்பு கொடுப்பதில்லை.
But if you're spiritual, even if you're a young twenty-year-old girl,
ஆனால் நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் இருந்தால், ஒரு இருபது வயதே நிரம்பிய வாலிப பெண்ணா இருக்கலாம்.
But you're a humble, God-fearing sister.
நீ ஒரு தாழ்மையுள்ள கர்த்தருக்கு பயப்படக்கூடிய சகோதரியா இருந்தால்
Everybody in the church will respect you.
சபையில உள்ள ஒவ்வொருவரும் உங்களை மதிப்பு கொடுப்பார்கள்.
If you have a gentle, quiet spirit,
உங்களுக்கு சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி இருக்குமே ஆனால்
which is very precious in God's eyes,
அது தேவனுடைய கண்களில் அதிக விலையேறப்பெற்றது.
that is the spirit of heaven.
இதுதான் பரலோகத்தினுடைய ஆவி.
And the Holy Spirit has come to bring that spirit into our heart.
பரிசுத்த ஆவியானவர் இந்த ஆவியை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வரும்படிக்காக தான் ஊற்றப்பட்டிருக்கிறார்.
Let's believe that He will do it in our lives.
அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார் என்பதை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம்.
And that God's church will be built and Satan will be defeated in our church,
தேவனுடைய சபை நம்முடைய மத்தியிலே கட்டப்படட்டும், சாத்தான் தோற்கடிக்கப்படட்டும்.
in our homes and in our churches.
நம்முடைய குடும்பத்திலேயும் நம்முடைய சபையிலேயும் நாம் ஜெபிப்போம்.
Let's pray. Let's bow our heads before God.
தேவனுக்கு முன்பாக நம்முடைய தலைகளை வணங்குவோம்.
There are many things that God has spoken to us in these days.
இந்த நாட்களிலே தேவன் நம்மிடத்தில் அநேக காரியங்களை பேசியிருக்கிறார்.
But whatever He spoke to you, the truth was meant to set you free.
அவர் என்ன பேசியிருந்தாலும் சரி, சத்தியம் உங்களை விடுதலையாக்குவதற்கே, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு, பாவத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு, அதைரியத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு,
To free you from bondage, free you from sin, free you from discouragement, to free you from your self-centered life,
உங்களுடைய சுயத்தையே மையமாய் வை வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து உங்களை விடுதலையாக்குவதற்கு,
to free you from having an unhappy home or an unhappy church,
சந்தோஷமற்ற குடும்பம், சந்தோஷமற்ற சபை, இதிலிருந்து உங்களை விடுதலையாக்குவதற்கு,
to free you from your own pride,
உங்களுடைய சொந்த பெருமையிலிருந்து உங்களை விடுதலையாக்குவதற்கு,
to free you from all the high thoughts you have about yourself,
உங்களை குறித்து நீங்களே மேன்மையா எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்குவதற்கு,
to put a thorn into your balloon and bring you down to the earth.
உப்பி இருக்கக்கூடிய பலூனிலே ஒரு முள்ளை வைத்து உங்களை தாழ்மையாக்குவதற்கு, அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
Thank God for it. And let's praise the Lord for His goodness to us.
தேவன் நமக்கு பாராட்டின நன்மைக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம்.
And let's believe that it will be even better in the days to come.
வரக்கூடிய நாட்களிலே இன்னும் மேன்மையாக நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம்.
Heavenly Father, I pray you'll bless every family that's here,
பரலோக பிதாவே, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்.
every brother, every sister,
ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியும் ஒவ்வொரு சபையும்
and every church. We pray that we shall be like lights for you in Tamil Nadu,
ஆண்டவரே, தமிழ்நாட்டிலே நாங்கள் சுடர்விடும் ஒளிகளாக இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
and that you will remind us of the things we heard in these days,
ஆண்டவரே, இந்த நாட்களிலே கேட்ட காரியங்களை எங்களுடைய ஞாபகத்துக்கு கொண்டு வருவீராக.
and that we'll be filled with the Spirit every day,
அடிக்கடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய ஆவியினால் நிறைந்தவர்களாய் வாழ உதவி செய்யும் எல்லா நேரங்களிலேயும்.
all the time. In Jesus' name, amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.